HELLO, நான் எமன் பேசுறேன். ஹலோ என்ற ஒரு ஒற்றை சொல்தான் இப்பூமியில் நீங்கள் அனைவரும் உச்சரிக்கும் பிரதான வார்த்தை என்றால் அது உண்மையே. குடும்ப வாழ்விலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, உங்கள் முன்னோர்கள் அன்பினை பரிமாறிக்கொண்டு கூடி மகிழ்ந்த காலம் மாறி தற்போது நீங்கள் ஆளுக்கொரு மூலையில் செல்போனை வைத்துக்கொண்டு பேசுவதற்கு கூட நேரம் இல்லாதது போலவும், செல்போனின் ஆராய்ச்சியாளர்கள் போலவும் அதனுள்ளேயே மூழ்கிக் கொண்டு உயிரற்ற உணர்வற்ற அந்த செல்போனையே உலகமாகவும் வாழ்வின் ஓர் அங்கமாகவும் கருதி வாழ்வது எனக்கு மிகவும் நகைப்பைத்தான் ஏற்படுத்துகிறது. கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தது போலவும், கங்காரு தன் குட்டியை வயிற்றில் சுமந்து கொண்டு திரிவது போலவும், எந்நேரமும் செல்போனை வைத்துக் கொண்டு திரிவதும், தூங்கும்போது அருகிலேயே செல்போனை வைத்து தூங்குவதும் உடல் மற்றும் மனநல பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்பதை இன்னமும் தாங்கள் அறியவில்லையா? மொபைல் போனை நீங்கள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தாவிட்டாலும் அதற்காக அமைக்கப்பட்டுள்ள cellphone டவர் எனும் கோபுரங்களின் கதிர்வீச்சும் பிறர் பயன்படுத்தும் போது வெளியாகும் கதிர்வீச்சும் உங்கள் அனைவரையும் பாதிக்கவே செய்யும். அது மட்டுமா, உங்களை பாதிப்பதோடு மட்டுமின்றி பறவை உள்ளிட்ட உயிரினங்களும் இன்று அழிந்து வருவது இந்த cellphone கோபுர கதிர்வீச்சில்தான். மற்றவர்களுடன் பேச முயற்சிக்கும் தருணத்தில் ரிங்டோன் கேட்பதை தவிர்த்து எதிர்முனைதாரர்கள் பேச முயற்சிக்கும் தருவாயில் மொபைல் போனை காதில் வைத்து பேச முயற்சிக்கலாம். இதனால் பதினான்கு சதவீத கதிர்வீச்சு குறையும் என்பதை தாங்கள் அறிவீர்களா? இன்னும் ஒருபடியாக செல்போனை காதில் வைத்து பேசுவதை தவிர்த்து ஸ்பீக்கர் எனும் ஒலிப்பானை இயக்கி பேசலாம். வலது காதில் செல்போனை வைத்து பேசுவதை தவிர்த்து இடது காதில் வைத்து பேச முயலுங்கள். ஏனெனில் கதிர்வீச்சினால் மூளை பாதிக்கப்படுவது சற்று குறையும். செல்போனை முப்பது நிமிடங்களுக்கு மேல் பயன்படுத்தினால் அதனுள்ளிலிருந்து வெளியாகும் கதிர்வீச்சு தங்களின் மூளையை செயலிழக்கச் செய்வதோடு மட்டுமின்றி ஓர் பரபரப்பு நிலையையும் புற்றுநோய் உள்ளிட்ட கட்டிகளையும் உருவாக்கும் என உங்கள் நிபுணர்கள் கண்டுபிடித்ததை நீங்கள் அறியவில்லையோ? சிக்னல் குறைவாக உள்ள இடங்களில் cellphone பேச முயற்சிக்கும் போது கதிர்வீச்சின் பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும் என்பது தங்களுக்கு தெரியாதா? வைப்ரேஷன் மோடு எனும் அதிர்வு நிலையை முற்றிலும் தவிருங்கள். நீங்கள் அணியும் மேல் சட்டையின் இடப்பக்கம் cellphone வைப்பதை தவிருங்கள். ஏனெனில் தங்களின் இதயம் கதிர்வீச்சிலிருந்து காக்கப்படும். இன்டர்னல் ஆண்டனா உங்கள் மொபைல் போனின் பின்பக்க மத்தியில் உள்ளதால் கதிர்வீச்சு இங்கு அதிகளவில் இருக்கும். அதனால் தங்கள் கைகளால் மொபைல் போனின் பின்பக்கத்தை முழுவதுமாக மூடிக்கொண்டு பேசுவதை தவிர்த்து இரண்டு ஓரங்களை மட்டும் பிடித்து பேச பழகுங்கள்.
ஆகவே எம் மக்களை, cellphone வாழ்க்கைக்கு அத்தியாவசிய தேவைதான். ஆனால் அது வாழ்க்கையை முடக்கிவிடக்கூடாது. செல்வந்தர்கள் ஆயினும் ஏழ்மை நிலையில் உள்ளவர்கள் ஆயினும் ஏதோ ஒரு விதியின் வசத்தால் எம்மை அடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனுள் இந்த செல்போனும் விதியின் சதியாக மாறிவிடக் கூடாது என்பதை எச்சரிப்பதற்காகத்தான் இவ்வளவு நேரம் தங்களிடம் உரையாடினேன். மேற்கண்ட கருத்தினை பொதுநல அக்கறையுடன் செயல்படும் ஆகாஷ் மீடியா நிறுவனத்தார் என்னை பேசச் சொல்லி அணுகினர். எனக்கும் வேலைப்பளு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போவதால் அதை குறைத்துக் கொள்ளும் வாய்ப்பாகவே கருதி செல்போனினால் ஏற்படும் தீமைகளை கூற முன்வந்தேன். அவ்வளவுதான். இந்த ஆகாஷ் மீடியா நிறுவனத்தார் பொதுநல அக்கறையுடன் மனித குலத்திற்கு தேவையான பல விஷயங்களை வெளிக்கொணர தயாராக இருப்பதாக என்னிடம் கூறினார்கள். ஆகவே நீங்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்கும் பொருட்டு ஆகாஷ் மீடியாவின் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மட்டுமின்றி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்தினை கமெண்ட்ஸ் மட்டுமின்றி லைக்கும் பண்ணுங்க.